ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு வீடியோஸை வந்து பாருங்கள். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குறில் நெடில் வேறுபாடு இதுதான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து எதுவும் கண்டென்ட் இருக்கா அப்படின்னா அதிகப்படியான சோர்ஸ் எதுவும் இல்லை. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்லேயும் நியூ புக்லேயும் கொஞ்சம் இருக்கும். அதனால் இதுக்கான மெட்டீரியல் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை தொகுத்து வந்து பிடிஎஃபாக வச்சுக்கிட்டு தான் நீங்கள் படிக்கணும். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த வீடியோவில் நான் மிடில்லையோ எங்கேயோ ஒரு 2 கொஸ்டின் கேட்பேன். அந்த 2 கொஸ்டினுக்கு யார் ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு பிடிஎஃப் கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? தரம், தாரம். இப்போ அந்த தாங்கிறது குறில் எழுத்து, தா அப்படிங்கிறது நெடில் எழுத்து. அதை தான் அவங்க சொல்கிறாங்க. இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இப்போ தரம் அந்த ஒரு எழுத்து மாறினாவே அந்த பொருளே மாறுது. அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. இப்போ தரம் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் தான்னு போட்டுட்டிங்கன்னா அது மீனிங்கே மாறுது. அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கான்செப்ட் வச்சுருக்காங்க. அப்போ தரங்கிறது என்ன அப்படின்னா தகுதி, தாரம்னா மனைவி. அடுத்தது பாருங்க, தவறான இணையை தேர்ந்தெடு. அதாவது குறில் நெடில் வேறுபாடுல இல்லாமல் தவறாக என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இது கோ கோ, அப்போ இது குறில் நெடில தான் இருக்குது. பெரு பேரு, இதுவும் வந்து கரெக்டாக இருக்குது. விடு வீடு, இதுவும் கரெக்டாக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா பனி பானி. இப்போ இது பாப்பான்னாலுமே இந்த இடத்துல வந்து என்ன ரன்னகரம் இருக்குது, இதில் வந்து டன்னகரம் இருக்குது. அப்போ மாறி இருக்குது. அப்போ இதுதான் வந்து தவறான இணை. அடுத்து பாருங்க, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. இதில் பாருங்க, டேஸை திரை டேஸ் மறைத்திருக்கிறார்கள். அப்போ என்ன வந்து சிலையை திரைச்சீலையின் மூலம் மறைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்க. இப்போ எல்லாமே வந்து அந்த இதில் ஃபார்மேட்டில் இல்லை, இது மட்டும்தான் பே அப்படிங்கிற குறில், பே நெடில். அப்போ பெரு பேரு. அடுத்து பாருங்க, குறில் நெடில் அடிப்படையில் தவறான இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இதுல தவறான இணைன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோல் கேல், இதுதான் வந்து இப்போ இது வந்து குறில் நெடில் ஃபார்மேட்ல இல்லை. மற்றதெல்லாம் பாருங்க, விடு வீடு, பெரு பேரு, மின் மீன், இது மூணும் வந்து சரியா இருக்கு. இது மட்டும் தான் தவறு. அப்போ அந்த தவறான இணையை தான் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. கொல்னா என்ன பொருள்? வாங்கு. கோல்னா புறங்கூறல். ஓகேவா? அடுத்து பாருங்க, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு இருந்து சரியான விடையை தெரிவு செய்க. நடு நாடு. நடுனா அதாவது நாற்று நடுதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மரக்கன்று நடுதல். அதே மாதிரி வந்து நடுனா ஊன்று அப்படிங்கிற பொருளில் வரும். நாடுனா விரும்பு.
அடுத்து பாருங்க, விதி வீதி. விதினா சட்டம், வீதினா தெரு. அடுத்து நசி நாசி. நசினா குறைதல், நாசினா மூக்கு. அடுத்து கிரி கீரி. கிரினா மலை, கீரி அப்படிங்கிறது விலங்கு. அடுத்தது மண் மான். மண்ணுனா தலைவன், மான்னா விலங்கு. அடுத்து வந்து சிலை சீலை. சிலை அப்படிங்கிறது சிற்பம், சீலை அப்படின்னா திரைச்சீலை. அடுத்து பாருங்க, குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இது பாருங்க, ஓ அப்படிங்கிறது குறில், ஓ நெடில் கரெக்டாக இருக்கு. அடுத்து உ குறில், ஊ நெடில் கரெக்டாக இருக்கு. அ குறில், ஆ நெடில் கரெக்டாக இருக்கு. இதில் வந்து தவறாக இருக்கிறது இதுதான். அடுத்தது படலை. படலைனா மாலை, பாடலை அப்படின்னா மிடற்று பாடல். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, திருநிறை செல்வன் இது சரியான வார்த்தையா இல்லை திருநிறை செல்வன் இது வந்து சரியான வார்த்தையா? இரண்டுல எது சரியான வார்த்தை அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, பரினா குதிரை, பாரி பாரிவள்ளல், குடையலு வள்ளல்களில் ஒருவர். அடுத்து வந்து குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாருங்க, முதல் மூன்று மு மு குறில் நெடில் இருக்கு. அடுத்து ப பா குறில் நெடில் இருக்கு. 8 ஏணி குறில் நெடில் இருக்கு. அப்போ வந்து அதில் தவறான இணை உயிர் எழுத்துகள். அடுத்தது வந்து குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. இப்போ பாருங்க, உணவு ஊதல் கரெக்டாக இருக்குது, எறும்பு ஏணி கரெக்டாக இருக்குது, இன்பம் ஈகை கரெக்டாக இருக்குது. அப்போ வந்து அதில் தவறாக இருக்கிறது வந்து அறம் பொருள். அடுத்து வந்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கண்ணுனா என்ன? விழி, கான் பார். அடுத்து பாருங்க, கனகம்னா பொன், கானகம் அப்படின்னா காடு. அடுத்து வலைனா மீன் வலை, வாழை அப்படின்னா இளம்பெண். அடுத்து வழி அப்படின்னா காற்று, வாளி பாத்திரம். இது வந்து வாளிங்கிறது அம்பும் சொல்றாங்க. அடுத்தது மடுனா பொய்கை, மாடு செல்வம். அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க, கொடு கோடு என்னும் சொற்களின் அடிப்படையில் தவறான பொருள் தரும் வாக்கியத்தினை கண்டறிக. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் தரையில் கோடு. அப்போ தரையில் கோடு போடுறாங்க அப்படிங்கிறது இது சரியான வார்த்தை. அடுத்து சஞ்சனாவுக்கு பழம் கொடு அப்படிங்கிறது சரியான வார்த்தை. அடுத்து பென்சிலை கொண்டு கோடிடு, கோடு போடுறது, இது வந்து பழத்தை கொடுக்கிறது. இது பாருங்க, தாமரைக்கு புத்தகம் கோடு, கோடுன்னு வராது, தாமரைக்கு புத்தகம் கொடுன்னு தான் வரும். அப்போ இதுதான் வந்து தவறு.
அடுத்தது பரினா குதிரை, பாரி வள்ளல்களில் ஒருவர். இது வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. அடுத்து பாருங்க, குறில் நெடில் வேறுபாடு உணர்த்தும் பொருள் பொருத்திய தொடரை தேர்க. மடு, மடுன்னா நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம், பொய்கைன்னு சொல்லியிருந்தாங்க. பொய்கைனாலும் நீர்நிலைனாலும் ஒன்று தான். அடுத்து வந்து மாடு, மாடுனா செல்வம். ஓகே, இன்னைக்கான இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, திருவளர்ச்செல்வி இது சரியான வார்த்தையா இல்லை திருவளர் செல்வி இது வந்து சரியான வார்த்தையா அப்படிங்கிறத சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு பிடிஎஃப் வந்து அனுப்பப்படும். இது வந்து உங்களுக்கு வேறு மெட்டீரியல் இல்லை, இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை தான் ரெஃபர் பண்ணிக்கிட்டு போகணும். இது 2023க்கு நான் போட்டிருக்கேன். இதே மாதிரி 2022, 24க்கு வந்து நான் அனுப்புகிறேன். இதுதான் உங்களுக்கு வந்து மெட்டீரியல். இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இதுதான் உங்களுக்கு வந்து மெட்டீரியலாக இருக்கும். ஓகே, அதனால் யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.